ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் வெளியாயிருக்கு. யாராலுமே நம்ப முடியாத ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம். 19 வயதுல திரைப்பட நடிகை உயிரிழந்திருக்காங்க. யார் அவங்க, என்னாச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நிதேஷ் திவாரி இயக்கத்துல கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான படம் தான் தங்கல் திரைப்படம். இந்த திரைப்படத்துல அமீர் கான் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த படம் 4300 தியேட்டர்ல வெளியாச்சு. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு 3 மொழிகளில் வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க பபிதா போகத்தின். ஸோ அவங்களோட வயது இப்போ 19, அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இந்த நிலையில இன்று காலை பபிதா போகத்தின் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்து விட்டதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தங்கல் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா அமீர்கானோட ரெண்டாவது குழந்தையா நடிச்சிருப்பாங்க. பபிதா அப்படிங்கிற கேரக்டர்ல ரொம்ப சூப்பர்வா நடிச்சிருப்பாங்க. யாராலையுமே இவங்களோட ஒரு நடிப்பை வந்து நம்ம மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா இவங்களுமே ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் பபிதா போகத்தின் திரவ குவிப்பு எனப்படும் ஃப்ளூயிட் அக்குமுலேஷன் நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போதான் சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிருக்காங்க. இது எல்லா மக்களும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. திரையுலகத்தை சேர்ந்தவங்களும் அவங்கவுங்க இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பா இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.